ஏன் இங்கே இணைந்தார்கள் என்ற ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடும். இதற்கு காரணங்கள் இருக்கிறது.
செங்கோட்டையனுக்கு தவெகவில் முக்கிய பொறுப்பு கொடுப்பாங்களா?
அவரை பற்றி நல்லா புரிஞ்சுங்க. அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை.
இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவரால் நான் அடையாளம் காட்டப்பட்டவன்.
அவரை பற்றி கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
எடப்பாடியோட கணக்கு தப்பாயிடுச்சா?
AIADMK வை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே தனக்குன்னு ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி. அதில் யார் இருந்தாலும் அந்த வாக்கு வங்கி அவர்களுக்கு சேரும். அது போன பிறகு அவர்களுக்கு வாக்கு வங்கி, அந்த வாக்கு வங்கி அப்படியே போகுமா அப்படின்னு சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி தான்.
செங்கோட்டையனோட இந்த செயல் தவெகவுக்கு ஆதாயமா இல்லை அதிமுகவுக்கு சேதாரமா?
ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் இந்த இயக்கத்திற்காக ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்த எனக்கு கிடைத்த பரிசுதான் உறுப்பினர் பதவி கூட எடுக்கப்பட்டிருக்கிற நிலை இருக்கிறது.
இப்படி ஐம்பது வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள்
செங்கோட்டையனுக்காக vijay இறங்கி வராரா?
இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன்.
ஏன் அதிமுகவை விட்டுட்டு செங்கோட்டையன் விஜயை தேடி போகணும்?
மதிப்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு முறை மட்டும் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை, தொடர்ந்து அமைச்சராக இருந்து பல்வேறு பணிகளை செய்தவர் என்பதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர் இருந்த காலகட்டம் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் இயக்கத்தில் இருந்து அந்த பதவியெல்லாம் வந்திருந்தாங்க. இந்த ப முறை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதிமுகவில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு கழகம் ரெண்டாக இருந்தது. ஜானகி அணி, ஜெய அணின்னு கூட இருந்தது. அதுக்கு பிறகு ஒருமித்து பிறகு இரட்டையில சிம்பல் மீண்டும் பெற்று பிறகு தொடர்ந்து அம்மா அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் சரி.
கீழே இருக்குங்க, தொலைற போகுது.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அம்மாவுடைய மறைவுக்கு பின்னால் மறுபடியும் ஒரு அதிமுகவில் ஒரு ஒரு சிறு சலசலப்பு வந்து மீண்டும் நான்கு ஆண்டு காலமாக மதிப்புக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்தாங்க. இந்த காலகட்டத்தில் இப்பொழுது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட கட்சியினுடைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக மதிப்புக்குரிய திரு EPS அவருடைய தலைமையில் இயங்கி கொண்ட சூழ்நிலையில் மதிப்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் வெளியே சென்றிருக்கிறார்கள். அதிமுகவை பொறுத்த மட்டும் எப்பொழுதுமே தனக்குன்னு ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சி. அதில் யார் இருந்தாலும் அந்த வாக்கு வங்கி அவர்களுக்கு சேரும். அது போன பிறகு அவர்களுக்கு வாக்கு வங்கி, அந்த வாக்கு வங்கி அப்படியே போகுமா அப்படின்னு சொன்னால் அது ஒரு கேள்விக்குறி தான். அது உறுதியாக யாரும் சொல்ல முடியாது. தேர்தலுக்கு பின்னால் தான் அதனுடைய பலம் பலவீனம் ரெண்டுமே சொல்ல முடியும்.
இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவரால் நான் அடையாளம் காட்டப்பட்டவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கம் துவங்குகிற போது தலைவருக்கு பின்னாலே அணிவகுக்கின்ற தொண்டர்களில் நானும் ஒருவன். புரட்சித் தலைவரால் ஈர்க்கப்பட்டு எழுபத்தைந்திலே பொதுக்குழு கோவையிலே பிரசிடென்ட் ஹாலிலே நடைபெறுகிற போது அதற்கு முழு பொறுப்பையும் அண்ணன் அரங்கநாயகம் மணிமாறன் என்னிடத்திலே ஒப்படைத்தார்கள். அந்த பணிகளை தலைவர் பாராட்டுகின்ற அளவிற்கு அந்த பணிகளை நாங்கள் முடித்து அவர் இருக்கின்ற சத்யா ஸ்டுடியோவிலே சந்திக்கின்ற போது அவர் என்னை கட்டிப்பிடித்து தழுவி, ஒரு இளைஞராக இருக்கிற நீங்கள் இந்த பணிகளை ஆற்றியிருக்கிறீர்கள், நான் பாராட்டுகிறேன் என்று பாராட்டினார். அப்போதெல்லாம் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் சொன்னார்கள், இந்த கட்சி நூறு நாட்கள் கூட நடக்காது, நூறு நாட்களிலே நூறு நாள் படம் என்று சொல்வார்களே அதை போல மறைந்துவிடும் என்று சொன்னார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்களால் பாராட்டப்பட்டவர் புரட்சித் தலைவர். அண்ணா அவர் சொல்கிற போது இந்த இயக்கம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது, என்னை நீங்கள் காண வந்திருக்கிறீர்கள், நான் முதலமைச்சர் என்ற முறையில் என்று சொல்லி என்னை வெற்றி பெற்றவர் குண்டடி பெற்று கிடக்கிறார், அவரை பார்த்துவிட்டு வாருங்கள் என்று அண்ணாவால் அடையாளம் காட்டப்பட்டுமல்ல பாராட்டுதலை பெற்றவர் புரட்சித் தலைவர். அவர் தன்னுடைய காலத்திலிருந்து அவருடைய பணிகள் என்பது மூன்று முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக அருகிலே அமர்ந்தார். பத்தாயிரம் மைலுக்கு அப்பாலே சிகிச்சை பெறுகிற போது தமிழ்நாட்டிலே கால் வைக்கிற போது அவர்தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைத்தார். அந்த தலைவர் மறைந்ததற்கு பிறகு இயக்கம் இரண்டு கூறுகளாக போகிற போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய வழியிலே நான் பணிய பயணத்தை மேற்கொண்டேன். புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் அவருடைய சுற்றுப்பயணமாக இருந்தாலும் சரி, பல்வேறு ஆலோசனைகள் கேட்கின்ற போது பல்வேறு நண்பர்களோடு நானும் இணைந்து அந்த பணிகளை நான் மேற்கொண்டிருக்கிறேன். புரட்சித் தலைவரால் பாராட்டுதலை பெற்றிருக்கிறேன். எம்மையுமே தன்னுடைய தலையிலே விழுகிறது என்றாலும் கூட சறுக்காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காகவும் தன்ன தனக்க எனக்காகவும் தன்னை அர்ப்பணித்தவர் என்று ஒரு பெரிய கேசட்டை உங்களுக்கு தெரியும். என்னுடைய திருமணத்திலே மட்டுமல்ல, திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட அந்த அளவுக்கு பாராட்டினார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலைகள் வேறு. இன்றைக்கு நான் அதை சொல்வதற்கு காரணம், புரட்சித் தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு ஆட்சி நடத்தினோம். நடத்தியதற்கு பிறகு காலச்சூழல்களில் பல்வேறு கூறுகளாக, மூன்று கூறுகளாக இயக்கம் பிரிந்தது. நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் எல்லோரும் அந்த கருத்துக்களை வலியுறுத்தினோம். ஆனால் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டதை தவிர செயல்படுத்த இயலவில்லை. ஆகவேதான் இன்றைய சூழ்நிலையில் ஒரே ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் என்று ஒருவன் நினைத்தால், நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று கண்டித்து விடுவான், பார்த்துக் கொள்வான். ஆண்டவன் தான் என்று பார்த்துக் கொள்வான். இதுதான் இன்றைய சூழ்நிலை. இறைவன் எல்லோருக்கும் மேலே இருக்கிறான். இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ஆகவேதான் அந்த அடிப்படையில் என்னுடைய பயணங்களை மேற்கொள்கிற போது முதலில் பொறுப்புகளை எடுத்தார்கள். எல்லோரும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று நான் தேவர் ஜெயந்திக்கு சென்று எல்லோருடையும் பேச வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த நிகழ்ச்சிக்கு நான் சென்றேன். சென்று திரும்பி இரண்டாம் நாட்களுக்குள்ளேயே உறுப்பினர் பதவி கூட எடுத்து விட்டார். ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் இந்த இயக்கத்திற்காக ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்த எனக்கு கிடைத்த பரிசுதான் உறுப்பினர் பதவி கூட எடுக்கப்பட்டிருக்கிற நிலை இருக்கிறது. என்னோடு மட்டுமல்ல, என்னை சார்ந்தவர்களும் அந்த பதவிகளை எடுத்தார்கள். அதோடு அவர் நின்று விடவில்லை. மகேஷ் என்பவர் அவருடைய தந்தை மாமன் ஒரு விபத்திலே இறந்து விட்டார், காங்கேயத்திற்கு அருகாமையில். அவருடைய இல்லத்திற்கு சென்ற துக்கத்தை விசாரித்தவுடன் நீ ஏன் அனுமதித்தார் அவரை என்று அடிப்படை உறுப்பினரிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். துக்கத்துக்கு செல்வதே, வேதனைக்கு சென்று விசாரிப்பதே தவறென்று அந்த இளைஞரை, ஒரு பொறுப்பிலே இருக்கின்றவரை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டது என்பது இதுவரையிலும் தமிழகத்தின் வரலாற்றில் நடைபெறாத ஒன்று என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதற்கு பிறகு என்னுடைய முடிவை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு தெளிவான முடிவுகளை மேற்கொண்டுதான் நேற்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்றைக்கு கழகத்திலே, தமிழக வெற்றி கழகத்தில் நான் இணைந்திருக்கிறேன். ஏன் இங்கே இணைந்தார்கள் என்ற ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடும். இதற்கு காரணங்கள் இருக்கிறது. இன்று திமுக வேறல்ல, அண்ணா திமுக வேறு என்பது அல்ல, உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல. இரண்டும் ஒன்றாக இணைந்துதான் பயணங்களை மேற்கொண்டு வருகிறார் என்பதை நாடு அறிந்து கொண்ட ஒன்றாக இருக்கிறது. இதை ஊடக நண்பர்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்று சொன்னால், நாட்டில் நடைபெறுகிற நிகழ்ச்சி தேர்தல் களத்தில் இருக்கின்ற போது ஆளுநரிடத்திலே கொடுக்கப்பட்ட மனு, அதற்கு பிறகு நாங்கள் என்ன நடவடிக்கை மேற்கொள்கிறோம் என்று சொன்னதோடு சரி, அதற்கு பிறகு அவங்களுடைய பயணங்கள் எப்படி இருக்கிறது, எப்படி நடைபெறுகிறது என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கோ மக்களுக்கோ நான் சொல்ல தேவையில்லை. ஆனால் என்னுடைய பயணத்தை பொறுத்தவரையிலும் ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே மலர்வதற்கு வெற்றி கழகம், இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் இளவல் நம்முடைய வெற்றி பயணத்தை மேற்கொண்டிருக்கிற vijay அவர்கள் ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி மக்கள் மனதிலே இடம்பெற்றிருக்கிறார். இங்கே வந்த பத்திரிகை நண்பர்களே அவருடைய குழந்தைகளை கேட்டால் சொல்லும், பள்ளிக்கு செல்கிற குழந்தையாக இருந்தாலும் கல்லூரிக்கு செல்கிற குழந்தையாக இருந்தாலும் கூட அப்பா அம்மா இந்த முறை அவருக்கு ஓட்டளியுங்கள் என்று கேட்கின்ற நிலை தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களிலே பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிற நிலை என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார். என்ன காரணம்? ஒரு மாற்றம் தமிழகத்திலே வேண்டும். தமிழகத்திலே ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கப்பட வேண்டும். தமிழகத்திலே இவர் மட்டும்தான் ஆள வேண்டுமா? ஏன் ஒருவர் மற்றவர் நல்ல புனித ஆட்சியை நடத்துவதற்கு, ஒரு தூய்மையான ஆட்சியை நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்ற எண்ணம் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறது என்பதுதான் இந்த தமிழகம் வெற்றி கழகம் இன்றைக்கு பயணத்தை மேற்கொள்கிற போது அது வெற்றி பயணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதை நான் சொல்வதற்கு காரணம், எல்லா நாடுகளிலும் எல்லா மாநிலங்களும் பல்வேறு மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. டெல்லியை எடுத்துக்கொண்டாலும் கூட இரண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சி என்கிற போது அன்றைக்கு மாற்றங்கள் உருவாக்கப்பட்டது. ஆம் ஆம் ஆத்மா வந்தது, ஆம் ஆத்மா சொன்னது. அதே நேரத்தில் பஞ்சாபிலே கூட காங்கிரஸ் இரண்டு கட்சிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிற போது இடையிலே மற்றொரு கட்சி அங்கே வருகின்ற வாய்ப்பு அங்கே உருவாக்கப்பட்டது. இதையெல்லாம் நான் எதற்காக சொல்லுவேன் சொன்னால், மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும், ஒரு மாற்றங்கள் தேவை என்ற நோக்கத்தோடு தான் இந்த பயணங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த பயணம் என்பது உங்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் மட்டுமல்ல, மக்கள் இன்றைக்கு முழு மனதோடு வரவேற்றிருக்கிறார்கள். வரவேற்பு மட்டுமல்ல, வெற்றியை சூடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார், நேரத்தை பார்த்து கொண்டுதான். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது மக்களால் வரவேற்கப்படுகிற, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற, மக்களால் உருவாக்கப்படுகிற ஒரு புனித ஆட்சி தமிழகத்தில் உருவாகுவதற்கு நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் அன்பிற்கினிய இளவல் vijay அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறிலே மக்களால் மாபெரும் புரட்சி உருவாகி வெற்றி என்ற இலக்கை அவர் எட்டுவார் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு பணிவன்போடு தெரிவித்து, வருகின்றிருக்கிற தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடக நண்பர்களுக்கு என் வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், AIADMK ஒருங்கிணைக்க வேண்டும் அப்படின்னு எடப்பாடிக்கு கெடு விதித்து விட்டு இப்போ தாவேக்கால இணைவதற்கு என்ன காரணம்?
ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதிக்கவில்லை. நீங்கள் நன்றாக இந்த நான் பேசிய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். இதனை கேட்காதே நீங்களாக போட்டுவிட்டு ஹெட்லைன் போட்டுவிட்டு ஐந்து நாட்கள் தான் அவகாசம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னீர்கள். அதில் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போது தொலைக்காட்சி நண்பர் கேட்டார், ஐந்து நாட்களுக்குள்ளே முடிக்க வேண்டுமா என்று கேட்டார். இல்லை, பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும். ஒரு மாதமோ ஒன்றரை மாத காலமோ எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் யாரை சேர்த்தலாம் சேர்த்த முடி வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் முடிவு செய்யட்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கேன். நான் நீங்கள் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கெடு என்று போட வைத்ததே அவர்தான். முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை வெளியேற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் அதை சரியான முறையில் காயை நகர்த்தி விட்டார். இதுதான் உண்மை. தொலைக்காட்சியில் நான் பேசியது நீங்கள் இன்றைக்கு வேண்டுமானால் போட்டு தெரிந்து கொள்ளலாம்.
சார், இப்ப தாவேக்கால உங்களுடைய ரோல் என்னவா இருக்க போகுது சார்?
இல்ல, தூய்மையான ஆட்சி அமையணும்னு சொல்லியிருந்தீங்க.
தாவேக்கால உங்களுடைய ரோல் என்னவா இருக்க போகுது?
ஈவினிங் அது ஈவினிங் வந்து தலைவர் டிக்ளேர் பண்ணுவார். ஸோ அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல இல்ல, என்ன மாதிரி அட்வைசரியா என்ன பொசிஷன்
இல்லை இல்லை
அதுதான் ஈ- அது- அதுதான் அதான் ஈவினிங்
கேட்கல
வேறுங்க வேறுங்க
டிக்ளேர் பண்ணுவோம். ஈவினிங் டிக்ளேர்
சாயங்காலம் மாலை அது வந்து அறிவிக்கப்படும்.
சார், நான் பொசிஷன்
அறிவிக்கப்படும்.
தூய்மையான
கேட்கல.
அதுதாங்க.
தூய்மையான ஆட்சி அமையணும், தூய்மையான ஆட்சி அமையணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இருங்க இருங்க இருங்க.
நீங்க ஜெயலலிதா அம்மையார் தலைமையையும் பங்கேற்றிருந்தீங்க. அந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை இல்லை நான் இல்லை இல்லைங்க, இருங்க இருங்க. அம்மா இருக்க வரை, தலைவர் இருக்க வரை தூய்மையான ஆட்சி நடைபெற்றது என்று சொல்ல நான் இல்லை என்று சொல்லவே இல்லையே. நீங்கள் அவங்களே அடுத்த சப்ஜெக்ட் போறீங்க. புனிதமான ஆட்சி அவங்க ரெண்டு பேரும் நடத்தினாலும் சொல்லியிருக்கேன்.
இல்ல, கடந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில நீங்க பள்ளி கல்வித்துறை அமைச்சராகவும் செயல்பட்டு இருந்தீங்க.
இல்லை இல்லை நான் சொல்றது இருங்க இருங்க நான் சொல்றது இருங்க நீங்கள் இருங்க இருங்க இல்லைங்க இருங்க நான் சொல்கிறது கேட்டுக்கணும். நீங்கள் வந்து தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரை கேளுங்க, தனித்தனி கேளுங்க. நான் டைம் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா தலைவருடைய ஆட்சி இதுதான் நாங்கள் வந்தோம். அவங்க ஆட்சிக்கு பிறகு தான் நாங்கள் ஆட்சியிலே வந்தோங்கிறது உங்களுக்கு தெரியாதல்ல. அவர் அப்படி ஆட்சி நடத்தினால தான் அஞ்சு முறை அவங்க ஜெயித்தாங்க, தலைவர் மூன்று முறை ஜெயித்தாங்க. அது புனித ஆட்சியிலையும் நீங்கள் என்னக்கிட்ட கேள்வி கேட்டு மடக்கூடாது. நான் புனித ஆட்சி இல்லைன்னு சொன்னேன்னா நீங்களாக ஒரு கேள்வி கேட்டு அதை பதிலாக பெற்று அதற்கு பிறகு பத்திரிகைகளை திரித்து போட்டி அதை என்னையெல்லாம் டேமேஜ் பண்ணணும்னு நினைக்காதீங்க.
இல்ல இல்ல, என்னுடைய கேள்வி என்னன்னா, EPS தலைமையிலான ஆட்சியிலும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரா செயல்பட்டு இருந்தீங்க.
தயவு செஞ்சு தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேங்க.
அப்ப அவர் சரியா செயல்படலையா?
அடுத்த கொஸ்டின் முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
அந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி அப்போ தெரியலையா உங்களுக்கு? இப்பதான் தெரிய வருதான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை நீங்கள் அதுக்கு முன்னாலேயே நான் ஒரே ஒரு கேள்விக்கு தான் பதில் சொன்னேன். தூய்மையான ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்பதற்கு கவர்னரிடத்திலே மனு கொடுத்தவர் யார்? நான் கொடுக்கல. யார் கொடுத்தா? எதிர்கட்சி கொடுத்தாங்களா இல்லையா? அப்புறம் எதை கேட்குறீங்க?
நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீதிமன்றம் சொல்லியிருக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவரை எப்படி தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சுக்கிட்டீங்க? ஊழல் ஆட்சி அமையும் சொன்னீங்க. அது சார் உங்க உங்க
இல்லை, ஒரே ஒரு காட்சி இருங்க இருங்க, நீங்கள் சொல்லிட்டீங்களே, நீங்கள் குறுக்கேள்வி கேட்கறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு பதில், தயவு செஞ்சு உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்படின்னா, அம்மா மீது கூற்றப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு வேறு, அவர் தூய்மையானவர் என்பது வழக்கு மன்றத்தில் நீங்கள் சொல்வது வேறு, அவர் நடந்து கொண்ட முறைகள் வேறு. ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானாலும் ஜோடிக்கலாம். உங்கள் வேலை ஜோடிக்கணும்னு நினச்சேன்னா, ஒரு அரசாங்கம் நினச்சா என்ன வேணால் பண்ணிடலாம். பண்ண முடிய முடியாதா? இல்லை இல்லை இல்லை, அரசியலே இரு, நீர் இருங்க, நான் சொல்லிடுறேங்க.
அரசாங்கம் நினைச்ச முடியும், நீதிமன்றம் முடியாது இல்லை சார். நீதிமன்றம் சொன்ன கருத்து தான் சொன்னேன்.
நான் சொல்கிறத கேட்டு முடியுங்களேண்ணா. ஒரு ஒரு செட்டன் இது பண்ணுறது யார் பேரில் வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க. யார் போடுறான்? இந்த பில்டிங்கோடைய வேல்யூ என்னென்னு போட்டால் அவங்களுக்கு வந்து வேல்யூ குறைவாக போட்டிருப்பாங்க. ஒருத்தர் அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து வேல்யூவேஷன் போடுவாங்க. பிடபிள்யூ ஒரு வேல்யூவேஷன் என்ன போடுவாங்க உங்களுக்கு தெரியாதா? உங்கள் நண்பர் வந்து உங்களுக்கு வந்து நூறு செங்கல் அனுப்பிச்சா ஒரு நண்பர், ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சா உங்களுக்கு அதெல்லாம் எஸ்டிமேட்டில் வருமா? ஒரு வேல்யூவேஷன் போடுறது பிடபிள்யூங்க. ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில் செய்ய முடியும். இப்போ நீங்கள் நிறைய தெரியும், பிடபிள்யூங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ வந்து இவ்வளோ ரூபா எஸ்டிமேட் போடலான்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா? வருஷம் டென் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? சொல்லுங்கள்.
ஒரு நிமிஷம், ஒரு ஒரு முடிச்சிடலாம், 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 முடிச்சிடலாம்.
Sengottaiyan sir, Sengottaiyan sir, தமிழக வெற்றி கழகத்துல என்ன
ஒன்று கேட்க கேட்பீங்க, முடிஞ்சுச்சு.
நேற்று அமைச்சர் சேகர் பாபு சந்திச்சிருந்தாரு சார்.
தேவைப்படுகிறது? செங்கோட்டையன் என்ன கொண்டு வர போகிறார்?
சார், நேற்று அமைச்சர் சேகர் பாபு உங்களை சந்திச்சிருந்தாரு.
ஒரு
திமுகவுல சேர்றதுக்கு அழைப்பு விடுத்திருந்தாருன்னு சொன்னாங்க. நீங்க என்ன சொன்னீங்க சார்?
திராவிட முன்னேற்ற கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ என்னை யாரும் சந்திக்கவில்லை, சந்தித்து பேசவில்லை. உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும். எங்கேச்சும் படம் இருக்குதா காட்டுங்க. நானும் சேகர்பாபு பே இருங்க, சபாநாயகர் பார்த்து கரெக்டுங்க.
சார், நேற்று சபாநாயகர் ரூம்ல உங்களை பார்த்தாரு.
நானும் சேகர்பாபு பேசிட்டு இருக்கேன் ஒரு படம் வந்திருக்கான், காட்டுங்க, கண்ணு காட்டுங்க.
சார், நீங்க உள்ள உட்காந்து எனக்கு படம்
இல்லை இல்லை நான் காட்டுங்க, நான் சொல்லிடுறேன் பதில்.
உங்களை பார்க்கவே இல்லைன்றீங்களா சார்?
நான் யாரையுமே திராவிட முன்னேற்ற கழகமோ மாற்றுக் கட்சியோ பிஜேபியோ யாருமே என்னை அணுகவில்லை. அணுகதியாக இருங்க, அணுகதியாக இருந்தால் இல்லை இல்லைங்க, இருங்க இருங்க, சும்மா நீங்கள் ஏதோ சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்திலேருந்து பேசக்கூடாது. ஆகாயத்தில் வந்து இருங்க இருங்க இருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, தயவு செஞ்சு இருங்க, கேளுங்க. பார்த்த மாதிரி ஒரு படம் காட்டிருங்க, நான் பதில் சொல்கிறேன்.
உங்களுடைய பாக்கெட்ல ஜெயலலிதா அவர்கள் புகைப்படம் இருக்கு.
சரி,
உங்களுடைய பாக்கெட்ல ஜெயலலிதா அவர்கள் புகைப்படம் இருக்கு.
ஆ
தவெகவில் தலைவர்கள்
ஒரே ஒரு தான் கேளுங்க.
இருங்க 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 வேறுங்க.
ஜெயலலிதா அவர்கள் இல்ல.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இது ஜனநாயக கட்சி. யாரை வேண்டுமானாலும் தங்களுடைய விருப்பப்பட்டவர்களை படத்தை வைத்துக் கொள்வது ஆட்சேபனையே கிடையாது. நான் படத்தை வைக்காத மாற்றி போட்டோம், இன்றைக்கே மாறிட்டியே, டபுள் டிகிரியான்னு கேட்பேன். நீ இதையும் சொல்லுவேன், நீ அதையும் சொல்லுவ. இருங்க இருங்க கம்முன்னு கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசிக்கிறேன். ஏயா இருங்க, ஏ இருங்க இருங்க, நீங்க ஒருத்தர் சொல்றேன் இருங்க, ஒருத்தர் பேச கூட்டிங்கன்னா இருங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கே அந்த படத்தை மாற்றிருந்தேன், இவரெல்லாம் என்ன பெரிய தியாகி, இவர் என்ன வந்து கொள்கை குடி பிடிப்பவர், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கட்சி மாறிட்டு படத்தையும் கூட மாற்றிட்டு போட்டாரும்பீங்க. இந்த வேஷ்டி கட்டினதே மாற்றின காரணமே கேஸ் போட்டாங்க பேரில், வேஷ்டி கட்டக்கூடாதுங்கிறக்காக மாற்றினேன். புரியுதுங்களா? படத்தை வச்சு கூட அவங்க சொல்லவே இல்லை. யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இன்றைக்கு புரட்சி தலைவர் படமும் அண்ணா படமும் அவருடைய வண்டியிலே எப்படி அலங்கரித்து வரப்படுகிறது, இந்த வண்டியில் எப்படி வருதுன்னு நீங்கள் பார்த்துக்கணும்.
ஐம்பத்தி நாலு வருஷம் கட்சியில இருந்தீங்க, ஐம்பத்தி நாலு வருஷம் கட்சி தொடங்குனதுல இருந்து இங்க இருந்தீங்க.
வேறு
இன்னொரு கட்சிக்கு போறதுக்கு மனதளவுல தயாராயிட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இதை நீங்க ஹேண்டில் பண்றீங்க?
இல்லை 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 நான் சொல்கிறது கேளுங்க. ஒரு இயக்கத்திலே நான் பணியாற்றுவது முழுமையாக அந்த இயக்கத்தில் இருக்கும் வரை அடிக்கடி நல்லா ஜம்ப் பண்ணல பண்ணியிருக்கேண்ணா, தினம் ஒரு கட்சிக்கு போயிருக்கேண்ணா.
அதனாலதான் ஐம்பத்தி நாலு வருஷம்.
நான் கோரேன், இன்னைக்கு வந்ததுக்கு காரணமே ஒரு புதியமான ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஒருவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வரவேற்பு மாபெரும் வரவேற்பு. நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் டிவிக்காரர்கள் என்ன சொல்கிறாங்க சேனலில், எங்களுக்கு என்ன வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு கோடி பேர் பார்க்குறாங்க எங்கள் சேனலை. நாங்கள் அதனால தான் பத்து சேனல் போட்டு இறங்குற இடத்துலையும் எடுக்கிறோம், நிற்கிற இடத்துலையும் எடுக்கிறோம், அங்கேயும் எடுக்க. நீங்கள் தானே சொல்கிறீங்க. எனக்கு சொன்ன ஒரு ஓனர் சொல்லியிருக்காரு, நாலு ஓனர் கற்றுக்கிறீங்களா இல்லையா? நாங்கள் அதுக்கு தான் முடிக்க முடிக்க உங்களை படம் எடுத்துட்டு இருக்காரு அவரை அப்படிங்கிறாங்க. பத்து சேனல் போடுறாங்கிறாங்க. யாராச்சும் போடுறாங்களா? இறங்குற இடத்துல எடுக்கிறீங்க, ஹெலிகாப்டர்ல எடுக்கிறீங்க, ஓடுற போதும் எடுக்கிறீங்க, அங்கேயே நிற்கிற போது எடுக்கிறீங்க, சுற்றி சுற்றி எதுக்காக எடுக்கிறீங்க? அப்போ வந்து மக்கள் வந்து வரவேற்கிறாங்க நோக்கம் தானே அது.
இல்ல சார், வெளிப்படைத்தன்மை இல்ல, அதனால எடுக்கிறோம் சார்.
இல்லை வெளிப்படைத்தன்மை இல்லை.
ஓடி ஓடி எடுக்கிறோம் சார்.
வேற இருங்க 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 வெளிப்படைத்தன்மை இல்லைன்னு சொன்னா டெல்லி எடுத்துக்க வேண்டியதானே?
Sengottaiyan அவர்கள் நின்னுட்டு நான் சார் vijay சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்க மாட்டாங்க சார்.
டெல்லியில் வெளிப்படைத்தன்மையோட தானே வந்தது காருக்குள்ள, அதெல்லாம் எடுத்து காட்ட வேண்டியதானே?
சார், ஒருத்தர் கருத்து மற்றவர் தலையிட முடியாது சார். அவர்களுக்கு உரிமை உண்டு. ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டுல உங்களுக்கும் உரிமை உண்டு, மற்றவர்களுக்கும் உரிமை உண்டு.
சார், நான் நினைச்சா ஆண்டவனே தண்டிச்சிருவாரு, நான் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சா ஆண்டவனே தண்டிச்சிருவாரு Sengottaiyan சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கருத்தா இருக்கலாம் சார்.
இல்லப்பா, AIADMK திமுக
அவருடைய கருத்தை நான் என்ன மாதிரி, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்குது. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, எனக்கு ஒரு கருத்து இருக்கிறோம். அது கருத்து சுதந்திரம், அது ஜனநாயக நாடு. அதனால அவருடைய கருத்துல இது. அவரை பத்தி நல்லா புரிஞ்சுங்க. அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அவரை பற்றி கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை.
ஒரு இருபது வயசு இளைஞராக இருக்கும்போதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்பி அவங்களுடைய மன்றத்தில் சேர்ந்தவர்.
அந்த சின்ன வயசுலேயே எம்எல்ஏ என்ற ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர். அதுக்கப்புறம் அவருடைய அந்த பயணத்தில் அந்த இயக்கத்தின் இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி ஐம்பது வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் Sengottaiyan அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைக்கி அவங்களுக்கும் அவங்களோட இணைந்து பணியாற்ற நம்மளோடு கைகோர்க்கும் அனைவருக்கும் மக்கள் பணியாற்ற வரவேற்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றி நிச்சயம்.